ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 107. பிளவு ஏற்படுதல் மற்றும் கைம்மாறு பெறுதல் நிகழ்ச்சிகள் பற்றி பார்ப்போம். பிளவு ஏற்படுதல் நிகழ்ச்சியை மத்தேயு, லூக்கா ஆகிய இரண்டு நற்செய்தியாளர்களுமே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இருவரும் எழுதி வைத்திருப்பது ஒரே நிகழ்ச்சி அல்ல, இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். இன்று நாம் நற்செய்தியாளர் மத்தேயு எழுதிய நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். இதன் பின் சுமார் 15 நிகழ்ச்சிகளுக்கு பின் நற்செய்தியாளர் லூக்கா எழுதிய நிகழ்ச்சியை பற்றி பார்க்கலாம். கைம்மாறு பெறுதல் நிகழ்ச்சியை நற்செய்தியாளர் மத்தேயு மட்டுமே எழுதி வைத்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு போகலாம். பிளவு ஏற்படுதல். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 34 முதல் 39 வரை. பூமிக்கும் பூமிக்காகவும் சமாதானத்தை கொணர்வதற்காக நான் வந்தேன் என்று எண்ணாதீர்கள். அன்றாட பிணக்குகளுக்கு ஏற்படுத்தப்படும் சுயநல ஒப்பந்தங்களை விட என் சமாதானம் மேம்பட்டது. நான் வந்திருப்பது ஒரு சமாதானத்தை கொணர்வதற்கல்ல, ஒரு வாளை கொணர்வதற்கே. ஜனங்களை சகதியில் தங்க வைத்திருக்கும் காட்டு கொடிகளை வெட்டிவிடும் கூரிய வாள். பாதையை திறப்பதற்கு அது இயற்கைக்கு மேலாக பறந்து செல்லும். ஒரு மனிதனை அவன் தகப்பனுக்கு எதிராகவும், ஒரு மகளை அவள் தாய்க்கு எதிராகவும், மருமகளை மாமிக்கு எதிராகவும் நிறுத்த வந்திருக்கிறேன். ஏனென்றால் அரசு செய்கிறவர் நானே. என் குடிமக்கள் மேல் எல்லா உரிமைகளும் எனக்கு உள்ளது. ஏனென்றால் உரிமைகள் விஷயத்திலும் பாசங்கள் விஷயத்திலும் என்னிலும் மேலானவர்கள் யாரும் இல்லை. ஏனென்றால் எல்லா அன்பும் என்னிடத்திலே மையம் கொண்டுள்ளது. அதனால் அது உன்னதமாகிறது. நானே தந்தை, நானே தாய், நானே மணவாளன், நானே சகோதரன், நானே நண்பன். அப்படியே நான் உங்களை நேசிக்கிறேன்.
அப்படியே நான் நேசிக்கப்பட வேண்டும். நான் எனக்கு வேண்டும் என்று சொல்லும் போது எந்த ஒரு பந்தமும் எதிர்த்து நிற்க முடியாது. அந்த ஆன்மா என்னுடையது. பிதாவுடன் நான் அதை படைத்தேன். நானே அதை ரட்சிக்கிறேன். ஆகவே அதை கொண்டிருக்க எனக்கு உரிமை உண்டு. பசாசு நீங்கலாக மனிதனின் உண்மையான எதிரிகள் மனிதர்களே. புது மனிதனான கிறிஸ்தவனின் எதிரிகள் வீட்டில் உள்ள அவனுடைய உறவினர்களே. அவர்களுடைய முறைப்பாடுகளோடும் அச்சுறுத்தல்களோடும் இரங்கி கேட்பதோடும் அவர்கள் அப்படி இருக்கிறார்கள். ஆனால் இது முதல் தன் தந்தையையும் தாயையும் எனக்கு மேலாக தெரிந்து கொள்கிறவன் எனக்கு தகுதியானவன் அல்ல. என்னை விட தன் மகனை அல்லது மகளை தெரிந்து கொள்கிறவன் எனக்கு தகுதியானவன் அல்ல. தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என் அடி சுவடுகளில் என்னை பின் செல்லாதவன் எனக்கு தகுதியானவன் அல்ல. சிலுவை பல வகைகளில் வரும். சகித்துக் கொள்ளுதல், சுய பரித்தியாகம், கீழ்ப்படிதல், வீர வைராக்கியம், துயரம், நோயுறல், அழுகை, கடவுளினுடைய சித்தத்தை காட்டும் எதுவும் அல்லது ஒரு துன்ப சோதனையாகவும் அது இருக்கும். யாராவது ஒருவன் என் நிமித்தம் தன் உலக வாழ்வை இழந்தால் ஒரு நித்திய ஆனந்தம் நிரம்பிய வாழ்வை அடைவான். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, பிளவு ஏற்படுதல் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. இதை தொடர்ந்து கைம்மாறு பெறுதல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 40 முதல் 42 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். உங்களை ஏற்றுக்கொள்கிற எவனும் என்னை ஏற்றுக்கொள்கிறான். என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான். ஒரு தீர்க்கதரிசியை தீர்க்கதரிசியாக ஏற்றுக்கொள்கிறவன் அந்த தீர்க்கதரிசிக்கு அவன் காட்டிய பிறர் சிநேகத்துக்கு ஏற்றவாறு பரிசை பெற்றுக் கொள்வான்.
ஒரு நீதிமானை அவன் நீதிமான் என்பதற்காக ஏற்றுக்கொள்கிறவன் அதற்கேற்றவாறான கைமாறை பெறுகிறான். இதன் காரணம் என்னவென்றால், தீர்க்கதரிசி ஒருவரை அவ்வாறு ஏற்றுக்கொள்கிற ஒருவன் தானும் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்க வேண்டும். அதாவது மிக புனிதம் வாய்ந்தவனாக. ஏனென்றால் அவன் பரிசுத்த ஆவியானவரின் கரங்களில் ஏந்தப்பட்டிருக்கிறான். அதுபோல ஒரு நீதிமானை அவ்வண்ணமே ஏற்றுக்கொள்கிறவன் தானும் ஒரு நீதிமானாய் இருப்பதை எண்பிக்கிறான். ஏனென்றால் ஒரே மாதிரி இருக்கிற ஆன்மாக்கள் ஒருவரை ஒருவர் அறிகின்றனர். அவ்வாறு ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நீதிப்படியான கைமாறு கொடுக்கப்படும். எவனாவது என் ஊழியரில் ஒருவனுக்கு அவன் அனைவரிலும் மிக சிறியவனாய் இருந்தாலும் ஒரு பாத்திரம் சுத்தமான தண்ணீர் கொடுத்திருந்தாலும் அவன் என்னுடைய சீடன் என்பதற்காக அப்படி கொடுத்திருப்பானாகில், இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவன் அதற்கு கைமாறு பெறாமல் போக மாட்டான். தங்கள் புனித வாழ்க்கையினால் இயேசுவை போதிப்பவர்கள் எல்லாரும் அவருடைய ஊழியர்களே. அவர்கள் அரசர்களோ, பிச்சைக்காரர்களோ, ஞானிகளோ அல்லது ஒன்றும் அறியாதவர்களோ, வயது சென்றவர்களோ, சிசுக்களோ, எல்லா வயதினரும் எல்லா வகையினரும் என் சீடர்களாய் இருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம், பாகம் 107, பிளவு ஏற்படுதல் மற்றும் கைம்மாறு பெறுதல் நிகழ்ச்சிகள் இதோடு நிறைவடைந்தது.
அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண்பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.